Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். Liquor drinking is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்துக்கு தீங்கு விளைவிக்கும். Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
எங்களின் லட்சியம் எட்டு திசையெங்கும் பரவிடும். உங்களின் வாழ்க்கையில் ஒரு வசந்தம் பரவட்டும். எங்களின் தலைவரை உங்கள் தலைவரை மாற்றுங்கள். உங்களின் உள்ளத்தில் குடியிருக்க இடம் தாருங்கள். புறப்படு இன்றே புறப்படு, தலைவரின் வழியில் நடந்திடு. புறப்படு இன்றே புறப்படு, தலைவரின் வழியில் நடந்திடு. புறப்படு இன்றே புறப்படு, தலைவரின் வழியில் நடந்திடு. புறப்படு இன்றே புறப்படு, தலைவரின் வழியில் நடந்திடு.
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்.
தலைவர் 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 தலைவர்.
ம் வணக்கம். ம் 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 வணக்கம்.
மா, தலைவர் ஒருத்தர் வீட்டில் யாருமா? வெளில வாங்கம்மா.
மா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்டு கேட்டு ஒரு அங்கிள் வந்திருந்தாரு. அந்த அங்கிள் மறுபடியும் வந்திருக்காருமா.
நான் தலைவரே கலாய்க்கிறா போல.
அடடே, பரவாயில்லையே, நல்லா ஞாபகம் வச்சிருக்கியே. வணக்கம்மா.
வணக்கம் தலைவரே.
வணக்கம். சந்தோஷமா இருக்கீங்களா?
சந்தோஷமா இருக்கோம் தலைவரே.
என் தொகுதி மக்கள் சந்தோஷமா இருக்கணும், அதான் எனக்கு மகிழ்ச்சிம்மா.
ஆ ஆ சரிங்க தலைவரே.
ஆ அந்த சாலையை கொடுப்பா. ம் இங்கே பாருங்கம்மா, போன ட்ரிப் போட்ட மாதிரியே இந்த ட்ரிப்பும் உங்கள் ரெண்டு ஓட்டையும் எனக்கே போட்டுருங்க.
ம் ம் கண்டிப்பாக தலைவரே, கண்டிப்பாக போட்டுறேன் தலைவரே. சால்வை போட்டார், வெறும் கையோடு நிற்கிறாரு, காசு எதுவும் தரமாட்டாரா?
அம்மா, இது எலெக்ஷன் நேரம், காசு வந்து நேரடியாக கொடுக்க முடியாது.
ம்
இந்த மாதிரி டெய்லி உங்ககிட்ட ரெண்டு பேரை வந்து அஞ்சு ரூபா கொடுப்பாங்க.
ம்
நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்க, எவ்வளோ வரும்?
ஒரு வருஷத்துக்கு முந்நூற்றறுபத்தஞ்சு நாள். அப்போ மொத்தமாக கால்குலேட் பண்ணி பார்த்தா அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தஞ்சு நாள்.
என்ன இவன் கணக்கெல்லாம் போடுறான்? ம்,
அப்போ மொத்தமாக கூட்டி கழித்து பார்த்தா ஒம்பதாயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு ரூபா. ஒரு ஓட்டுக்கு நாலாயிரத்தி ஐநூறுரூபானா ரெண்டு ஓட்டுக்கு ஒம்பதாயிரம் ரூபாய். அப்போ நூற்றி இருபத்தஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா தரீங்க. கரெக்டு தானே தலைவர்?
பரவாயில்லையே, நான் பத்து நிமிஷம் யோசிக்க வேண்டிய விஷயத்த பத்தே நொடியில் சொல்லிட்டியே. சூப்பராக வர கண்ணு. சரிங்கம்மா. அம்மா, உங்கள் ரெண்டு ஓட்டையும் எனக்கு போட்டுருங்கம்மா.
கண்டிப்பாக தலைவரே.
கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டாக வரும்.
சரிங்க தலைவரே.
வாமா, வரமா வரமா. ஆ, எல்லாருக்கும் வரமா வரமா. போயிட்டு வரமா, போயிட்டு வரோம்.
என்ன தலைவரே, தம்மா தூண்டு இருந்துக்குன்னு இப்படி பேசுறான்?
நீ வா வா, ம், நான் பார்த்துக்கிறேன் வா.
என்னம்மா அஞ்சு ரூபாய்க்கு உங்கள் ஓட்டை விற்றுட்டீங்களா?
டேய், என்னடா பேசுகிற நீ?
ஆமாங்கம்மா, வெறும் அஞ்சு ரூபா உங்கள் கையில் கொடுத்துட்டு உங்கள் ஓட்டை வாங்கிட்டு போகிறாரு. நீங்களும் தலையாட்டி நின்றுட்டு இருக்கீங்க. இதோட அடுத்த அஞ்சு வருஷம் கழிச்சு தான் வருவார். இதே தான் நடக்குது, ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் நான் வளர்ந்து எனக்கு ஓட்டு போகிற வயசாகும் போது யார்கிட்டயோ காசு வாங்கி என்னோடய ஓட்டை விற்காம எந்த தலைவர் வந்தால் நம்ம நாடு நல்லா இருக்குமோ அவருக்கு தாம்மா என்னோடய ஓட்டு. மக்கள் மாறினா எல்லாமே மாறிடும்.